கிருஷ்ணகிரியில் அனைத்து ஜமாத் மற்றும் மாவட்ட உலாமாக்கள் கூட்டமைப்பு சார்பில் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறக் கோரியும், ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நடத்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவிற்கு தமிழ்நாட்டில் உள்ள 50 லட்சம் இஸ்லாமியர்கள் வாக்களிக்க மாட்டார்கள், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்ட அனைத்து ஜமாத் மற்றும் மாவட்ட உலாமாக்கள் கூட்டமைப்பு சார்பில் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெறக் கோரியும், ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் கிருஷ்ணகிரி அண்ணா சிலை அருகில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். கூட்டத்தில் வக்பு சட்டத்தை கைவிடக் கோரியும், பாஜக அரசை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசி காதர் மொய்தீன், மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த சட்டம் தொடர்பாக திமுக உட்பட இந்தியாவில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளும் வழக்கு தொடர்ந்து உள்ளோம். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என வாதாடுவோம் என்றார். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்த பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ளது குறித்து கேள்விக்கு பதில் அளித்த காதர் மொய்தீன், அதிமுக சொல்வதை என்றுமே இஸ்லாமியர்கள் நம்பியது இல்லை. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளனர். இதன் மூலம் பாஜக நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை உள்ளது. ஆனால் நாடாளுமன்ற மேலவையில் பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லை. தற்போது அதிமுக கூட்டணி அமைத்துள்ளதால் மேலவையில் பாஜக கூட்டணி எண்ணிக்கை அதிமுகவுடன் சேர்ந்து 140 ஆக அதிகரிக்கிறது என்றும், அதிமுக பாஜக கூட்டணியால் இந்தியாவில் உள்ள 25 கோடி மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள 50 லட்சம் இஸ்லாமியர்கள் பாஜகவிற்கும் தமிழகத்தில் அதிமுகவிற்கும் ஒரு வாக்கு கூட அளிக்க மாட்டார்கள். அதிமுகவிற்கு கொஞ்சம் நஞ்சம் இருந்த இஸ்லாமிய வாக்குகளும் முற்றிலுமாக கிடைக்காது. அதிமுகவிற்கு போடுகின்ற ஓட்டு பாஜகக்கான ஓட்டு என்று குறிப்பிட்டார்.
சேர்ந்த இனிய தோழர்கள், உலமா பெரும
लहर की खौफ से मासूम ये कानून लाया, मुतलाक का कानून लाया। 2014 के बाद सुप्रीम कोर्ट में कितने केस चलेगी के खिलाफ हम क्या खाक अदालत में गवाही देते। गवाही कहां से देना होना? फैसला तो उन्हें पहले लिखता जाता है कि जमीन मुसलमानों के मस्जिद को वक्फ दिए हैं, इसके खिलाफ விஜயநகர மன்னர்கள் பல மசூதிகளை கட்டி தந்திருக்கிறார்கள்.
இன்னார் தான் தர வேண்டும். மனித உரிமையை தடுப்பதற்கான ஒரு சதி. ये सब खैंचा इस्लाम बोलते नहीं, हौसलों से उड़ते हैं। सर जानते हैं को बोलेंगे। तो आज ये चीज को लेकर हमारे सदर साहब एक दो दोस्त एकाएक मगरिब नमाज को भागे। नमाज होए पर देखे तो बाजू वाला तीन रकात बरोबर।